செவ்வகத்தின் பரப்பளவு மூணு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு. இதை கோளத்தின் கன அளவாக மாற்று. செவ்வகத்தின் பரப்பளவு நாலு பை மூணு பை ஆர் கியூப் கோளத்தின் கன அளவு என்பதை மறவாதீர். செவ்வகத்தின் பரப்பளவு மூணு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு. ஆரம் சீக்கோட்டு இருபத்தொன்று. கோளத்தின் கன அளவு மூவாயிரம் முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு. முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு வகுத்தல் மூணு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு. ஈவு எட்டு. எட்டின் கன அளவு காரணி ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. ஆரம் இருபத்தோரு மீட்டர் கன அளவு எனில் காரணி ஒன்று. ஒரு கன அளவு காரணிக்கு கன அளவு சீக்கோட்டு முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு. ஒரு காரணி அளவு காரணி ஆரம் இருபத்தி ஒன்று. ஆகவே ஒரு காரணி அப்படியானால் ரெண்டு காரணி அளவு காரணிக்கு ஆரம் இருபத்தொன்று இன்ட்டு ரெண்டு சீக்கோட்டு நாற்பத்தி ரெண்டு மீட்டர். கோளத்தின் ஆரம் நாற்பத்தி ரெண்டு மீட்டர். நாலு பை மூணு பை இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நாற்பத்தி ரெண்டு. கணக்கு மூணு. ஓர் செவ்வகத்தின் பரப்பளவு பத்து லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு எனில் கோளத்தின் ஆரத்தை காண் அல்லது கோளத்தை காண். செவ்வகத்தின் பரப்பளவு சமம் கோளத்தின் கன அளவு சமம் four by three pi r cube. செவ்வகத்தின் பரப்பளவு பத்து லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு வகுத்து முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு சீக்கோட்டு பத்து லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி பதினாறை வகு வகுத்தால் ஈவு இருபத்தி ஏழு வருகிறது. இருபத்தி ஏழின் கன அளவு கோளத்தினுடைய காரண காரணி மூணு பெருக்கல் மூணு இன்ட்டு மூணா ஒம்பது ஒம்பத்தி இருபத்தேழு. ஆகவே மூணு காரணி. காரணி ஒன்றுக்கு ஆரம் இருபத்தொன்று, காரணி மூணுக்கு இருபத்தொன்று இன்ட்டு மூணு அறுபத்தோரு மீட்டர். எனவே கோளத்தின் ஆரம் அறுபத்தி மூணு மீட்டர். கோளத்தின் கன அளவு நாலு பை மூணு பெருக்கல் பை அறுபத்தி மூணு இன்ட்டு அறுபத்தி மூணு இன்ட்டு அறுபத்தி மூணு. கணக்கு நாலு. ஒரு செவ்வகத்தின் பரப்பளவு நாலு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு எனில் அதற்குரிய கோளத்தின் ஆரத்தை காண். செவ்வகத்தின் பரப்பளவு இருபது ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்து இருபத்தி நாலு லட்சத்தி எண்ணூற்றி முப்பத்தேழு பன்னெண்டு. கோளத்தின் ஆரம் என்ன? முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டால் இருபத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு வகு ஏவு அறுபத்தி நாலு கிடைக்கிறது. கோளத்தின் கன காரணி அளவு அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலுக்கு ரூட்டு நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு, எனவே நாலு. காரணி ஒன்றுக்கு ஆரம் இருபத்தொன்று. அப்படியானால் கா நாலு காரணி எண்ணுக்கு நாலு இன்ட்டு இருபத்தொன்று எண்பத்தி நாலு. கோளத்தின் ஆரம் எண்பத்தி நாலு. கன அளவு கோளம் நாலு பை த்ரீ இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு இருபத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு. ஓ கணக்கு அஞ்சு. ஒரு செவ்வகத்தின் பரப்பளவு நாற்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம். அதுக்கு உரிய கோளத்தின் கன அளவிற்கான ஆரத்தை காண். செவ்வகத்தின் பரப்பளவு நாற்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம். கன அளவு கோளத்தின் ஆரம் என்ன? முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு நாற்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தை வகு வகுத்தால் ஈவு நூற்றி இருபத்தஞ்சி வருது. கோளத்தின் கன அளவு காரணி நூற்றி இருபத்தஞ்சி. அதுக்கு ரூட்டு வந்து அஞ்சு. ஒரு காரணி எண்ணுக்கு ஆரம் இருபத்தோரு மீட்டர். காரணி அஞ்சுக்கு அஞ்சு இன்ட்டு இருபத்தொன்று நூற்றி அஞ்சு மீட்டர். கனவு கோளத்தின் காரணி நூற்றி அஞ்சு மீட்டர். கோளம் நாலு பை மூணு இன்ட்டு பை இன்ட்டு நூற்றி அஞ்சு நூற்றி அஞ்சு இன்ட்டு நூற்றி அஞ்சு. ஒரு நூற்றி அஞ்சு போடா விட்டா நூற்றி அஞ்சு இன்ட்டு நூற்றி அஞ்சு இன்ட்டு நூற்றி அஞ்சு சீக்கிரட்டு நாற்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கனமீட்டர். கணக்கு ஆறு. செவ்வகத்தின் பரப்பளவு எண்பத்தி மூணு லட்ச எண்பத்தி மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு எனில் அதற்குரிய கோளத்தை காண். செவ்வகத்தின் பரப்பளவு சமம் கோளத்தின் கன அளவு நாலு by three pi r cube என்பதை மறந்து விடாதீர்கள். செவ்வகத்தின் பரப்பளவு எண்பத்தி மூணு லட்சம் எண்ணூற்றி இருபத்தி எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு. அதற்கான கோளம் முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு எண்பத்தி மூணு லட்சத்தி இருபது எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டால் வகு வகுத்தால் ஈவு இரநூத்தி பதினாறு வருது. இது கோளத்தின் காரணி ஆறு இன்ட்டு ஆறு ஆறு இன்ட்டு இருநூற்றி பதினாறு. எனவே காரணி ஆறு. ஒரு காரணி எண்ணுக்கு இருபத்தொன்று. அப்படியானால் ஆறு காரணிக்கு ஆறு இன்ட்டு இருபத்தொன்று நூற்றி இருபத்தாறு நூற்றி இருபத்தாறு. கோளம் நாலு பை த்ரீ இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு நூற்றி இருபத்தாறு இன்ட்டு நூற்றி இருபத்தாறு இன்ட்டு நூற்றி இருபத்தாறு. காரணி எண் ஒன்று என்பது எங்கே எனில் பக்கம் வரிசை எண் இருபத்தி ஒன்றை காண்க. எத்தனாவது பக்கம்? எங்கே இருக்கு? தொண்ணூற்றி ஆறாம் பக்கம் நல்லாத்தையும் போட்டிருக்கு. தொண்ணூற்றி ஆறாம் பக்கம் வரிசை எண் இருபத்தொன்னை கவனிக்கவும். முழு எண்களில் செவ்வகத்தின் பரப்பளவு கோளமாக மாற்றும்போது ஒரே ஒரு கோளம் மட்டும் உண்டாகிறது. ஆனால் கோளத்தின் கன அளவை செவ்வகமாக மாற்றும்போது பல செவ்வகங்கள் உண்டாகின்றன. இனி பின்ன எண்களை பார்ப்போம். செவ்வகத்தின் பரப்பளவு முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு மூணு எட்டு சைபர் ஒம்பது அஞ்சு. கனகோளத்தின் ஆரம் ரெண்டு. கனகோளத்தின் அளவு செவ்வகத்தின் பரப்பளவு நாலு பை மூணு பை ஆர் கியூப் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு மூணு எட்டு சைபர் எட்டு நாலு பை மூணு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆறு கியூப் சீக்கிரம் முப்பத்தி மூணு அஞ்சு ரெண்டு மூணு எட்டு ச சைபர் ஒம்பது அஞ்சு. ஆர் கியூப் சீக்வல் டு முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு மூணு எட்டு சைபர் ஒம்பது அஞ்சு பெருக்கல் ஏழு பை இருபத்தி ரெண்டு மூணு பெருக்கல் மூணு பை நாலு எழுநூற்றி மூணு சீக்வல் டு ஒம்பது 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 வருகிறது. இதை எழுநூற்றி நாலு என்க. எழுநூற்றி நாலு பை எண்பத்தி எட்டு சீக்வல் டு ஏழு புள்ளி ஒம்பது ஒம்பது எட்டு என்க. எட்டின் கன அளவு காரணி ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, கோளத்தின் ஆரம் ரெண்டு. கணக்கு ரெண்டினை பார். செவ்வகத்தின் நீளம் அகலம் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பை இருபத்தொன்று ரெண்டு, நூற்றி எழுபத்தாறு பை இருபத்தொன்று பை நாலு. செவ்வகத்தின் நீளம் எட்டு, அகலம் எண்பத்தி எட்டு பை இருபத்தொன்று. செவ்வகத்தின் நீளம் பதினாறு, அகலத்தின் நீளம் நாற்பத்தி நாலு பை இருபத்தொன்று. செவ்வகத்தின் நீளம் இருபத்தி ரெண்டு, அகலம் முப்பத்தி ரெண்டு பை இருபத்தொன்று. செவ்வகத்தின் நீளம் ஆறு, அகலம் பதினொன்று பை இருபத்தொன்று. முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு மூணு எட்டு சைபர் ஒம்பது அஞ்சு. இந்த செவ்வகத்தின் பரப்பளவு மேற்கண்டவாறு மாற்றி அதற்கான கோளத்தின் ஆரம் காணப்பட்டுள்ளது. பரப்பளவே உன் உருவம் தட்டையா, உருளையா, கோளமா அல்லது முப்பான உருவமா எதெனச் சொல். உன் உருவம்தான் என்ன?